ஏன் கறி போடுவாங்க, மாட்டுக்கறி, எருமை கறி.
ஐயா, அந்த ஒரே ஒரு மாதிரி.
என்ன எப்படி தாண்டா பழி வாங்குதுடா குரங்கு.
ஆ அப்படியே போங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து மொட்டை போடுறதுக்கு முன்னாடியே எடுத்த பிக்கு. இது வந்து எங்கள் மாமனார், தம்பி, பாப்பா. இது வந்து எங்கள் வீட்டுக்காரோட மேஸ்திரின்னு சொல்லுவாங்க அவங்க. அம்மா, நான். என்னடா வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு வெறும் பிக்சர் மட்டும் போடுறாளேன்னு நினைக்காதீங்க. வீடியோஸ் எடுத்தெல்லாம் வந்து ஒரு மாதிரி கிளாரிட்டி இல்லாமல் எடுத்துட்டாங்க. மொட்டை போடுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு. அடுத்து பார்க்கலாம். செம்ம அழுக பாப்பா. இப்போல்லாம் அமைதியாக இருந்தாங்க. கையில் பூ கொடுத்து இந்த இந்த தம்பி தான் வந்து மொட்டை போட்டான். ஃபஸ்ட்டு இவங்க அப்பா மொட்டை போடுவாங்க. இந்த தம்பி மொட்டை போடுறேன்னு சொன்னே எங்களுக்கே ஷாக் ஆகிடுச்சு.
கையை இருக்கணும்.
எப்படி போடுவாங்களோ, கரெக்டாக போட்டுருவாங்களா. இன்னும் அந்த குழந்தையோட உச்சி கூட இதாகலை.
கையை பிடிச்சிட்டு வந்துட்ட தள்ளி விட்டு.
ஆனால் சூப்பராக போட்டான், ஒரு காயமும் இல்லாமல் போட்டான். இதுக்கப்புறம் கற்று பிடிச்சாங்க பாருங்க, சவுண்டை கேட்டு பாருங்களேன். போதும், இது செம்ம கத்து. அந்த பூவை ஆனால் கீழே விடலை, அந்த பூவை கையில் பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. செம்ம கற்று கத்திட்டாங்க. அம்மா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போதும் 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 பரவாயில்ல, ரொம்ப வந்து ரொம்ப க்ளீனாக எடுக்கணும்னு சொல்லி சொன்னால் வேணாம், ரொம்ப கத்துது குழந்த, அதனால் போதும் போதுன்னு சொல்லிட்டாங்க அம்மா. பாருங்களேன். ஆனால் அந்த பூவை மட்டும் கீழே விடவே இல்லை. எவ்வளோ அழுகையிலையும் அந்த பூவை கீழே போடாமல் கையில் பிடிச்சிட்டே இருந்தாங்க.
லைட்டாக.
வீடியோஸ் எல்லாம் வந்து ஒரு மாதிரி கிளியராக இல்லாமல் எடுத்துட்டாங்க. அதே மாதிரி வந்து பாப்பாவை நான் வச்சுக்கிட்டு இருந்தேன். அவங்க யாரும் வே வீடியோவும் எடுக்க முடியல. இங்கே தான் போய் குளித்தோம். பாப்பாவுக்கு வந்து சுடுதண்ணி கடையில் வச்சுட்டு வந்து குளித்தோம். அடுத்து கோயிலை பார்த்துக்குங்க. கோயிலுக்கு போய் சாமியும் கும்பிட்டு வந்துட்டோம். பாப்பாவுக்கு சந்தனமெல்லாம் தடவி விட்டாங்க. இதில் ஒரு காமெடியான விஷயம் என்ன அப்படின்னம்னா, தலையை தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டே இருந்தாங்க பாப்பா. கவலை வேற வந்துடுச்சு, முடியல முடியலன்னு சொல்லிட்டு தலையை தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்களேன், எல்லா ஃபோட்டோலேயும் தலையை தொட்டு தொட்டு பார்த்தாங்க. அப்பா பொண்ணு ஃபோட்டோ எடுத்தாங்களாம். எங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து கொடு, இது இடம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் எடுத்த ஃபோட்டோவில் இதெல்லாம் நான் எடுத்த ஃபோட்டோ கிளியராக இருக்கும். இதெல்லாம் செல்ஃபி ஸ்டிக்கில் வச்சுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்ததெல்லாம் வரல. இது குரங்கு இருக்கிறனால எடுத்தோம். இங்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இங்கே குரங்கு அங்கே அங்கே எல்லாம் இருக்குது. நானும் தம்பியும் ரெண்டு ஃபோட்டோ எடுத்தோம். அதுக்கப்புறம் அம்மாவும் நானும் பாப்பாவும் மூணு பேர் நின்று ஃபோட்டோ எடுத்தோம்.
குள்ளர்கள் வாழ்ந்த இடம்னு சொன்னீங்க, எங்கே காட்டலைன்னாங்களே, அதுதான் வந்து அவங்களோட வீடு. எங்களால் பக்கத்தில் போக முடியல. எங்கள் வீட்டுக்காரர் தான் இதை எடுத்துகிட்டே வந்தாங்க. ஃபுல்லாக காட்டுறாங்க பாருங்கள் வியூ. இங்கே அங்கே இருக்குது பாருங்கள், அந்த அங்கே இருக்கிறாங்கல்ல மக்கள், அந்த மலையில் இருக்கிறவங்க அவங்க எங்கே இருக்கு பார்த்தீங்களா? அங்கே ஒரு முந்நூறு வீடு இருக்கான். இன்னொரு தடவை நான் போகிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கிளியராக கேப்சர் பண்ணிட்டு வரேன். இல்லை அந்த ஊருக்கே போய் நம்மளால் வீடியோ எடுக்க முடியும்னாலும் கண்டிப்பாக அதை எடுத்துகிட்டு வர்றேன் கேட்டுட்டு. அப்பா கூட வந்திருந்தாங்கன்னா கூட்டிகிட்டு போயிருந்திருப்பாங்க அங்கே. நாங்கள் மட்டுமே போனாலும் அவசர அவசரமாக கிளம்பி வர்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா மழை மோடம் போட்டுருச்சு, மழை வந்துடும், குழந்தைங்கள வச்சுட்ருக்கோம்.
கொஞ்சம் கூட கீழே இறங்க மாட்டாங்க ரோட்லயே உங்க நம்மளே மிரட்டுங்க.
அப்பாவுக்கும் காலில் அடிபட்டிருந்து வீட்டில் இருந்தார் இல்லையா, அதனால் வந்து சீக்கிரமாக கிளம்பிட்டோம் நாங்கள். இதில் ஒரு விஷயம் அங்கே நடந்தது. என்னென்னா, நான் வந்து பாப்பாவை வந்து சுடுதண்ணியில் குளிக்க வச்சுட்டு அம்மாவும் வந்து பூ முடி கொடுத்தாங்க. அவங்களும் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு இருந்தாங்க. ஏன்னா அம்மா மடியில் வச்சு தானே மொட்டை அடித்தாங்க. அதனால வந்து அவங்களும் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பாப்பா வச்சு ஃபீட் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன். அங்கே ஒரு ரெண்டு குரங்கு, பாப்பா மடியில் படுக்க வச்சுருந்தேன்னா பொத்தி இருந்தேன். ரெண்டு குரங்குங்க என் பின்னாடியே துரத்த ஆரம்பிச்சிருச்சு. நான் அம்மா அம்மான்னு கத்திட்டு அம்மா பக்கத்தில் போய் நின்னேன். அப்போவும் என் மடியில் ஏதோ ஒன்று இருக்குது, அது அது குழந்தைய நினச்சிதா ஒன்று தீனி நினச்சிதான்னு தெரியல, துரத்த ஆரம்பிச்சிருச்சு. நான் அம்மா அம்மா அம்மான்னு கத்துனக்கப்புறம் அம்மா வந்து அதை வந்து துரத்தி விட்டாங்க. பக்கத்தில் இருந்த கடைக்காரவங்களாம் வந்து குச்சியை வச்சு அவங்க அவங்க சவுண்டு போட்டு துரத்தி விட்டாங்க. அது அக்கா விழுந்து விழுந்து சிரிச்சிச்சு. எனக்குனாலும் ரொம்ப பயமாயிடுச்சு. இப்போ பாருங்க, அப்படியே கொண்ட ஊசி வளைவு ரெண்டு டேர்னிங்கை வந்து கிராஸ் பண்ணிட்டோம். உன்னை ஸ்ட்ரெயிட்டாக போய் அடுத்து வந்து அமராவதி டேம் முதல்ல பண்ணைக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டிருக்காங்க. வியூவெல்லாம் சூப்பராக இருக்கும். ஆனால் என்ன, இந்த இடையில வந்து நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் தான் எடுக்க முடியாது. மிருகங்கள் வரனால வந்து அங்கே வந்து நின்று எடுக்கிறதுக்கு வந்து அலௌடு கிடையாது. அதே மீறி நிறைய பேர் எடுக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம குழந்தையெல்லாம் வச்சுருக்கறனால வந்து அதெல்லாம் எடுக்கலை. நெக்ஸ்ட்டு வந்து முதல்ல பண்ணைக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் வாங்க. இப்போ முதல்ல பண்ணைக்கு வந்துட்டோம் பாருங்க. வரும்போது எடுக்கல, ஏன்னா பாப்பா ரொம்ப அழுதுட்டு மொட்டை அடிச்சனால ரொம்ப நை நை நைன்னு அழுதுகிட்டே இருந்தாங்க. அதனால் காரில் உட்காந்துட்டு என்னால் வந்து வீடியோவும் எடுக்க முடியல. எங்கள் வீட்டுக்காரரை எடுத்து கொடுக்க சொன்னேன். அதில் பாருங்களேன், இப்போ முதல்ல பண்ணையை பார்த்துட்டு போகும்போது வந்து அந்த டேம்லேருந்து தண்ணி வந்துட்டு இருந்ததா, அதை வந்து எடுங்க, ஏன்னா கூட்டம் அன்னைக்கு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமனால.
தண்ணி கண்ணப்பரு.
ஆனால் பாருங்கள், எனக்கு வீடியோ எப்படி எடுத்து கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன்.
சரி, ஏனுங்க நீங்க வேற.
அதே மாதிரி முதல்லலாம் ஃபஸ்ட்டு வந்து
அருமையான ஆளா இருக்கீங்க.
முட்டையிலேருந்து வெளியே வந்ததுல இருந்து குட்டி, அதுக்கப்புறம் வந்து ஐம்பது நாள் குட்டி, அறுபது நாள் குட்டி, அதுக்கப்புறம் பெரிய சைஸ் அந்த மாதிரி பிரித்து வச்சுருப்பாங்க.
வெறும் கீழே வத வதன்னு இருக்கு சிமெண்ட்ல. ஆ. இதை எப்படி மாத்துவாங்க? வலை போட்டு முடிச்சு கொண்டு போய் அழுத்தி விட்டுறத.
இப்போ வச்சுருந்தது எல்லாமே பெரிய சைஸ் தான்.
என்னப்பா?
எங்கள் மாமனாருக்கு ஆச்சரியம், என்னடா இத்தனை முதல்ல இருக்குது, அதுக்கு எப்படிடா இரை போடுவாங்க அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தார்.
உள்ள நிறைய முதல்ல இருக்கு, ஒரு தலைய பாரு. கடிச்சு.
நீச்சல் அடிச்சுப்பா.
பாருங்க, டேமில் தண்ணி வந்துட்டுருக்கு.
இங்கேயும் பார்த்து.
இது வந்து கொஞ்சம் மட்டும் அந்த மதகுல வந்து ஒன்பது மதகு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்பது பத்து ஒன்று ரெண்டு ஒன்பது மதகுல வந்து எல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணல, லைட் லைட்டாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்தே தண்ணி அவ்வளோ சவுண்டோடு வந்துகிட்டு இருந்து. டிரைவர் அண்ணாக்கு வேறு பயம், இந்த பாலத்து பக்கமே நில்லுங்கண்ணா, ஒரு ஃபோட்டோ இல்லை வந்து வீடியோஸ் எடுத்துக்கலாம் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை வேணாம், இங்கே வந்து நிறுத்தக்கூடாது, போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப் வண்டியெல்லாம் வந்துக்கிட்டே இருந்ததா, அதனால் அதுவும் நல்லதுதான், குழந்தைங்களாம் வச்சுருக்கோம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே நிறுத்தாமல் அப்படியே வந்துட்டோம். வந்து ஏன்னா பசியில் வேறு இருந்தாங்களா, குழந்தைங்களுக்கும் சாப்பாடு ஊட்டணுன்ட்டு வந்து உடுமலைப்பேட்டை வந்ததுக்கப்புறம் ஒரு மணி மூணு மணி ஆயிடுச்சு. அப்போ தான் வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டயர்டாக இருக்குது. இங்கே வரும்போது இடையில ஒரு ஹோட்டலில் வந்து அதை வந்து கிளிப் எடுக்காம விட்டுட்டேன். ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு மணி ஒரு மூணு மணி ஆயிடுச்சா, அதனால் வந்து ஒயிட் ரைஸ் மட்டும் எல்லோரும் வாங்கி எல்லோரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே வண்டியிலலாம் தூங்கிட்டோம். அதனால் வீடியோ எடுக்க முடியல. ரொம்ப டயர்டாக இருந்தோமா. கா நைட்டு நான் மூணு மணிலேருந்தே முழிச்சிருந்தேன். தூங்கிட்டு எப்படி இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். வந்த உடனேமே சரி வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். இங்கே பாருங்க, தலையை தொட்டு தொட்டு பார்த்து அழுகுறாங்க. என்னம்மா இங்கே கண்ணை காட்டு ஊதுலாம்.
ஹலோ, எங்க பாப்பாக்கு முட்டை அடிச்சாச்சு. எங்க பாப்பா தலையில முடி எங்கேன்ட்டு தொட்டு தொட்டு பாக்குது. சிரமா மேல கை வை.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.